நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகும்பொழுது இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு போங்க. இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு போகும்போது முருகன் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் வெற்றி பெற செய்வார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். இந்த தொகுப்பில் பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் பலனடைந்த விஷயம் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இந்த ஒரு பொருளை 1 கிலோ வாங்கிட்டு போய் வழிபாடு பண்ணிங்கன்னா அதனால் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதக தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செவ்வாய் தோஷம், மங்கள தோஷம், பித்ரு தோஷம், இந்த மாதிரி பலவிதமான தோஷம் இருக்குங்க. எல்லா தோஷத்துக்கும் ஒரே தீர்வு இந்த ஒரு பொருளை 1 கிலோ வாங்கிட்டு போங்க. அது என்ன பொருள் பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லைங்க, 1 கிலோ பூந்தி. உங்களால் முடிஞ்சதை வாங்கிட்டு போய் கொடுங்க. அரை கிலோ வாங்க முடிஞ்சால் அரை கிலோ வாங்கி கொடுங்க, இல்லை 5 கிலோ முடியும்னாலும் வாங்கிட்டு போங்க, உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. ஆனால் கட்டாயமாக நீங்கள் பூந்தி வாங்கிட்டு திருச்செந்தூர் போங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய தோஷங்கள், நிவர்த்தியாகாத பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உணரலாம். இதை நீங்கள் வாங்கிட்டு போய் எப்படி கொடுத்து எப்படி வழிபாடு பண்ணணும் அதை நான் சொல்கிறேன். நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா ஒரு நாள் இரவு தங்கி இந்த வழிபாடை செய்யுங்க. எந்த கிழமையில வேணாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். உங்களால் எப்போ முடியுமோ அப்போ திருச்செந்தூர் போய் 1 கிலோ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்போ போய் திருச்செந்தூர் கோயிலில் போய் இந்த வழிபாடை பண்ணுறீங்களோ அன்னைக்குள்ள தேதியை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. எப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட விஷயத்தை திருச்செந்தூர் முருகர் நிறைவேற்றி தருகிறார் அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா முதல் நாள் போய் திருச்செந்தூரில் தங்கிருங்க. அதுவும் பௌர்ணமிக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஆனால் பௌர்ணமிக்கு ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. அதனால் திருச்செந்தூருக்கு பெரியவங்க குழந்தைங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ தனியாக வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்க, உங்கள் கணவரோட இல்லை நீங்களோ யாராவது ஒருத்தர் போய் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா பரவாயில்ல. ஏன்னா பௌர்ணமி கூட்டம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். விசேஷ நாளே திருச்செந்தூர் கோயில் ரொம்பவே கூட்டமாக இருக்கும். பல லட்சம் மக்கள்கள் தினமும் வழிபாடு பண்ணிட்டு வராங்க. அதனால் உங்களோட சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. ஒரு நாள் இரவு அங்கே தங்கிட்டு நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி போகிறீங்களோ அதை நினச்சிட்டு 1 கிலோ பூந்தி வாங்கிட்டு போங்க. ஒரு நாள் தங்குங்க. தங்கிட்டு காலையில் கடலில் நீராடுங்க. பிறகு அதுக்கப்புறம் தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்யுங்க. அப்புறம் முருகரை போய் வழிபாடு பண்ணுங்க. முருகரை வழிபாடு பண்ணிவிட்டு 3 நெய் விளக்கு வாங்குங்க. 3 நெய் விளக்கு வாங்கிட்டு மூவர் ஜீவ சமாதி இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா காசி சாமி, ஆறுமுக சாமி, மௌனசாமி. அங்கே போய் நீங்கள் இந்த 3 நெய் தீபத்தை ஒவ்வொரு சாமிக்கும் ஏற்றுங்க. காசி சாமி, ஆறுமுக சாமி, மௌனசாமிக்கு ஒவ்வொரு நெய் தீபம் ஏற்றிட்டு அங்கே உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணுங்க.
திருச்செந்தூர் முருகன் கோவில் பார்த்திங்கன்னா ஆண்டிகளால் கட்டப்பட்டது. ஆனால் இப்போ பல ஊர்களில் பல கோயில்கள் ராஜ கோபுரங்களாக இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழர்கள், மன்னர்கள், அரசர்களால் கட்டப்பட்டது. நம்ம அங்கே எந்த இடத்துல உட்காந்து என்ன விஷயத்த சொல்கிறோமோ அந்த விஷயத்த கரெக்டாக திருச்செந்தூர் முருகருக்கு கொண்டு போய் சேர்த்துடுவாங்க இந்த மூவர் ஜீவ சமாதியில் உள்ள காசி சாமிகள், ஆறுமுக சாமிகள், மௌன சாமிகள். அதனால் நீங்கள் அங்கே போய் 3 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே வச்சு நீங்கள் வாங்கிட்டு வந்த பூந்தியை உங்கள் கையால் எல்லாருக்கும் ஒரு கையளவு கொடுங்க. ஆனால் நீங்கள் எந்த விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. அங்கே உட்காந்து ஒரு நிமிஷம் நல்லா வேண்டிக்கோங்க. நான் வந்து இந்த முறை 1 கிலோ வாங்கிட்டு வந்து கொடுத்து வேண்டிட்டு போகிறேன். அடுத்த முறை இதே மாதிரி உங்கள் சன்னதியில் நான் 10 கிலோ வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறேன். எல்லாருமே இனிப்பு அவ்வளோ சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கிற மாதிரி என்னோடய வேண்டுதலையும் நான் இங்கே வைக்கிறேன் உங்ககிட்ட. எனக்கு குழந்த பாக்கியம் வேணும், திருமண தடை போகணும், என் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகணும், செல்வ செழிப்போடு வாழணும், என் குழந்த நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா படிக்கணும், இந்த மாதிரி உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக 100% இது நடக்கும். இதே போல் நிறைய பேர் அவங்க வேண்டுதலை வச்சு அது நிறைவேறிட்டும் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வழிபடுற இடத்துல யாரும் இல்லைனாலும் கடற்கரை பக்கத்தில் பக்தர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பூந்தியை வாங்கிட்டு வந்து கொடுங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்வதன் மூலமாக திருச்செந்தூர் முருகன் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், தெரிந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.